சூரசம்காரம் முடிந்தவுடன், அதாவது எம்பெருமான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்துவிட்டு ஓய்வெடுக்க மணிமண்டபத்தில் அமர்ந்த காட்சி. அமர்ந்துவிட்டு ஓய்வெடுத்துவிட்டு புறப்பட்டு செல்கிறார் இப்பொழுது. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்ணு கட்டாத தூரத்தில் எங்கு பார்த்தாலும் மனித தலைகள், பல லட்சக்கணக்கான தலைகள் எங்கெங்கோ இருந்து எங்கெங்கோ இருந்து அந்த சூரசம்காரத்தை பார்க்க பக்தர்கள் அனைவரும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் ஆலயத்துக்கு வந்திருந்தாங்க. கடற்கரை ஓரம் சூரசம்காரம் முடிந்தவுடன் பக்தர்கள் அனைவரும் புனித நீராடும் காட்சி தான் இதோ. கோவிலின் நடுவினில் கூடிய கூட்டங்கள் அலையா கடல் அலையா என்பது போல கண்ணு கட்டாத தூரம் வரை மனி தலைகள் தான், மனித தலைகள் தான். பக்தர்கள் அனைவரும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சூரசம்காரத்தை காண வந்திருந்தாங்க. அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அன்பு சொந்தங்களே.